Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
அரங்கநாதரின் பெயரால் மேட்டுப்பாளையம் காரமடை பகுதியில் கட்டப்பட்டுள்ள கோயில் உண்மையில் ராமாயண ராமனுக்கானதுதான். இங்கு வெட்டுண்ட ராமனின் தலை வழிபடு பொருளாக உள்ளது. அடுத்து குமாரசாமி எனும் முருகனின் பெயரால் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் மகாபாரதத்தை குறிக்கும்படி ஒரு கோவில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு புரட்டுக்கால் கொண்ட சகுனியும் கிருஷ்ணனை குறிக்கும் கருப்பண்ணசாமியும் பாஞ்சாலி எனும் திரௌபதியும் வழிபடு பொருட்களாக உள்ளனர். மேற்கூறிய ராமாயண ராமன் மற்றும் மகாபாரத சகுனிக்கான கோவில்கள் போல முருகனின் பெயரால் காங்கேய மலை மீது கட்டப்பட்டுள்ள சிவன்மலை ஆண்டவர் கோவில் உண்மையில் கலவர யுத்த பரசுராமனுக்கானதுதான். யூதர்களின் சிவன் என்பது பரசுராமன் தானே. அதனால் சிவன்மலையில் உள்ள முருகன் உண்மையில் பரசுராமன் தானே. ஆக மூன்று பெரும் போர்களை தோற்றுவித்த மூன்று யூத நாயகர்களை குறிக்கும் மூன்று முதன்மை கோவில்கள் கொங்கு மண்டலத்தில் உள்ளன. பரசுராமன் அழிவுக்கானவன் என்பதை குறிக்கும்படி காங்கேயம் கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பிராமணர்கள் தாங்கள் நடத்தப்போகும் அழும்பு நிகழ்வுகளை குறிக்கும் சங்கேத பொருட்களை வைத்து வழிபாடு செய்கின்றனர். இவை பிராமணர் திட்டமிட்டுள்ள அழும்பு நிகழ்வுகளுக்கான முன்னறிவித்தல்கள். பிறகு அந்த அழும்பு நிகழ்வுகள் உரிய காலத்தில் திட்டமிட்டபடி நடத்தப்படுகின்றன. இப்படி நிகழ்த்தப்பட்டதுதான் திருவண்ணாமலை நிலச்சரிவும். நவம்பர் 11 அன்று, அதாவது 9/11 அன்று சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் மண் விளக்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து டிசம்பர் 2 அன்று திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் புதைந்து மாண்டனர். மண்விளக்கு என்பது திருவண்ணாமலையார் தீபத்தோடு தொடர்பு கொண்டது, அதாவது திருவண்ணாமலையோடு தொடர்பு கொண்டது. திருவண்ணாமலையார் என்பது முருகன் என்பதும், ஆசீவகத்தை தாபித்தவர் முருகன் என்பதும், ஆசீவக சமயம் 7 என்ற எண்ணால் குறிக்கப்படுவதும், நிலச்சரிவில் மாண்டவர்கள் 7 பேர் என்பதும் இந்த நிலச்சரிவு இயற்கையானதல்ல செயற்கையானது என்பது புரியும். இவை போன்று எண்ணற்ற சடங்கு கொலைகள் அவ்வப்போது திட்டமிட்டு நிகழ்த்தப்படுகின்றன.
சான்றாக 2022 ஜூன் மாதம் 6ஆம் தேதி, அதாவது 6/6/6 அன்று கெடிலம் ஆற்றின் குட்டையில் 7 கன்னிப்பெண்கள், அதாவது சப்தகன்னிகள் மாண்டது உங்களுக்கு நினைவிருக்கும். மற்றுமோர் சான்றாக ராம்குமார் சுவாதி படுகொலைகள் ராமன், பரசுராமன், துர்க்கை ஆகியவர்களின் வரலாற்றை ரிப்பீட் செய்யும்படி திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டவைதான். அகல் விளக்கிற்கு அடுத்தபடியாக 9/12/2024 அன்று காசி தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தென்காசி பகுதியில் பேய் மழை பொழிந்தது. இப்போது 17/12/2024 அன்று திருவோடு நிரம்ப விபூதியும் அதன் மீது ருத்ராட்ச கொட்டையும் திருப்புகழ் மருந்து என்ற புத்தகமும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டுள்ளது. கொட்டையை கழுத்தில் கட்டிக்கொண்டு விபூதியை உடலில் பூசிக்கொண்டு திருவோட்டை கையில் ஏந்தப் போகிறோம் என்பதை இது குறிக்கிறது. திருப்புகழ் மருந்து என்பதற்கு எதிர்மறையாக பரசுராமனின் பெயரால் பரப்பப்படும் நோய் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது வைரஸ் தொற்று நோயால் குடும்பத்தில் பலரும் இறக்க எஞ்சிய குடும்பத்தினர் பிச்சாண்டியாவார்கள் என்பதை இது குறிக்கலாம். சமீப காலமாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன 300 வைரஸ் பற்றிய பேச்சும் அடிபடுகிறது. அல்லது கொரோனா வைரஸ் போன்ற ஒரு புதிய வைரஸ் திட்டமிட்டு பரப்பவும் படலாம். அப்படியும் இல்லையேல் அனுமோகன் எனும் கேரள நாயர் தமிழகத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டு தனக்கு சித்தர்கள் சொன்னார்கள் என்று கப்சா விட்டு சொல்வது போன்றும் அழிவுகள் ஏற்படலாம். அனுமோகனின் மனைவி அனுராதா என்றால் அனுராதா மோகன் என்றுதானே அவன் அழைக்கப்பட வேண்டும். அதை விடுத்து அவன் அனுமோகன் என்று அணுவை குறிக்கும்படி அழைக்கப்படுவதும் அவன் அழும்பு செய்திகளை மட்டும் சொல்வதும் திட்டமிட்ட ஏற்பாடுதானே. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் ஒருபோதும் மங்கள செய்திகளை முன் சொல்வதில்லை. பிராமணரால் நடத்தப்பட இருக்கும் அசம்பாவிதங்களைத்தான் முன் சொல்லும். ஏனென்றால் பக்தரின் கனவில் கடவுள் வந்து சொல்லி இவை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுவதில்லை. பிராமணனின் சதித்திட்டப்படித்தான் இவை வைக்கப்படுகின்றன. இதை இந்த கனவுகளை அதிகம் கண்ட கோகுல்ராஜின் வாயை கிண்டி 5ஆம் தமிழர் சங்கம் நிறுவியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். தமிழ்நாட்டை தமிழன் ஆண்டால் மட்டும்தான் இதுபோன்ற திட்டமிட்ட கொலைச்சடங்குகளும் அசம்பாவிதங்களும் நிகழாமல் தடுக்க முடியும்.